பட்ட பட்டதாரிகள் வடமாகாணத்திலே காணப்படுகின்றார்கள். அவர்களுடைய பிரச்சனைகள் இதுவரை காலமும் தகுந்த முறைகளிலே வெளிக்கொணரப்படாத சூழ்நிலையில் இன்றைக்கு நாங்கள் ஒரு அமைதி வழியான எங்களுடைய பிரச்சனைகளை இலங்கை அரசாங்கத்திற்கு தெளியப்படுத்துவதோடு தெரிவுபடுத்துகின்ற ஒரு ஒரு அமைதி வழியான ஒரு போராட்ட முறையாகவும், அதே நேரம் எங்களுடைய பிரச்சனைகளை இந்த மக்கள் சரி அல்லது இந்த குறித்த அரச தனியார் துறைகளை சார்ந்தவர்கள் இலகுவாக இனங்கண்டு தகுந்த வேலைவாய்ப்பினை பெற்றுக்கொள்ளும் முகமாகவும் இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் நாங்கள் யாவரும் அறிந்ததே, அரசியல் தலையீடுகள் காரணமாகவும் ஒரு சிலரினுடைய தமது அரசியல் சுய லாபம் கருதியும் நாங்கள் பகடைக்காய்களாக பயன்படுத்தப்பட்டு கொண்டு வந்தது யாவரும் அறிந்ததே. இந்த நிலையிலேயேதான் இந்த பட்டதாரிகளாகிய நாங்கள் ஒரு சுயமாக சிந்தித்து படித்து பட்டம் பெற்று வெளியேறிய நாங்கள், இலங்கை பிரஜைகளாக வெளியேறிய நாங்கள், படித்த நாங்கள் சுயமாக சிந்திக்க வேண்டிய கடப்பாடுடையவர்களாக இருந்தும் சில வேளைகளில் அரசியல் அடிவருடிகளாக செயற்பட வேண்டிய நிர்பந்தத்திற்கு சிலர் ஆளாகி இருந்தனர். அவ்வாறு ஆளாகி இருந்தும் எதுவிதமான சுய லாபங்களோ அல்லது தன்னிறைவோ அடைய முடியாத நிலையிலே இன்றைக்கு பட்டதாரிகள் என்பது ஏதிலிகளாக கட்டாயம் வேலையற்ற பட்டதாரிகள் என்று எல்லோராலும் முத்திரை குத்தப்பட்டு பல ஆண்டுகள் போராட்டம் நடாத்தி ஒரு வேலையை பெற்றுக் கொள்பவர்களாகவே கடந்து வருகின்ற காலங்களில் இருந்து வந்திருக்கின்றோம். இத்தகைய இந்த பிரச்சனைகளை சுமூகமாக தீர்ப்பதற்காகவும் நாங்கள் புதிதாக உருவாக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு இது தொடர்பான விடயங்களை தெளியப்படுத்துவதற்காகவும் தான் இந்த அமைதி வழி போராட்டம் ஒன்றினை இன்று முன்னெடுத்திருக்கின்றோம். இந்த அமைதியான போராட்டம் என்பது எந்த விதமான இடையூறுகளுமின்றி எமது பிரச்சனைகள் கோரிக்கைகளை வந்து தகுந்த முறையிலே கொண்டு செல்லுவதற்காகவே இங்கு நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலேயே இது ஏன்